நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் ஜாண்டிய டிராக்டர் ஒரு பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் இது இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியெல்லாம் ஐம்பது நாற்பத்தி இரண்டு சி மாடல் வண்டி ஒரு பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க ஓனர் இரண்டு ஓனர் வண்டியுடைய இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க டேக்ஸை முடிஞ்சிருச்சு ஹச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக்குங்க வண்டி இருக்கும் இடம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்தரத்துக்கு பக்கத்தில் இருக்குதுங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறித்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க ஜாண்டியல்ல ஐம்பது நாற்பத்தி இரண்டு சி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்துதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே